ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம காலையில் பூஜை முடிச்சு கோயில் கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு கோயில் கிளம்பியாச்சு. இங்கே நம்ம ஊரில் திருவிழா அப்படிங்கிறதுனால காலையில் போய் பூஜை கொடுத்துட்டு வந்தால் நம்ம வந்து சிக்கன் எடுக்க போகிறோம்.
மா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
போய் இப்போ கிளம்பிட்டோம். போய் பூஜை கொடுத்துட்டு
கொடுத்துட்டு வந்துட்டு எப்படியும் நம்ம பன்னெண்டு மணிக்கு
வந்து சிக்கன் கடைக்கு போயிட்டு நமக்கு வந்து சிக்கன் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு கொஞ்சம் தேவையான பொருளெல்லாம் வாங்கிட்டு அப்படியே வந்தாச்சு.
நான் க்ளீன் பண்ணிட்டு பாப்பா வெங்காயம் தக்காளி பிரியாணிக்கு நல்லா வதக்கிட்டு இருக்கேன் வெங்காயம்.
வீட்டுக்கு வந்து இப்போ நம்ம சாப்பாடு செய்கிற வேலையை தான் பார்க்க போகிறோம்.
சிக்கன் மூணுத்துக்குமே தனித்தனியாக எடுத்து வந்து வறுவலுக்கு, அது வந்து பிரியாணிக்கு
நான் என்னென்ன செய்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பிரியாணி, கிரேவி, சில்லி சிக்கன், நம்ம நேற்று செஞ்ச பழம், குலாப் ஜாமுன் அதெல்லாமே வைக்க போகிறோம்.
நல்லா வெந்துட்டுருக்கு வெந்துட்டுருக்கு. அம்மா வந்து சில்லிக்கு வந்து ம மசாலா கலக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்காங்க.
ஸ்வீட்டு அதுதான். அவ்வளோதான் செய்ய போகிறோம். வாங்க அந்த வீடியோக்குள்ளே போகலாம்.
துணியில மாட்டிட்டு மாட்டிட்டு
ஃபஸ்ட்டு வந்து நம்ம பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிட்டோம். பாப்பாலாம் கட் பண்ணி கொடுத்தான். டைம் ஆச்சு, கட் பண்ணி கட் பண்ணி கொடுன்னு சொல்லி சொன்னேன். அவளை தக்காளி எல்லாத்தையும் கட் பண்ணி க்ளீனாக கொடுத்துட்டான். அப்புறம் சரி நானும் சொல்லிட்டு வீட்டில் கொஞ்சம் வீடு கூட்டிகிட்டு பாத்திரம் கீத்திரம்லாம் விளக்கி வச்சுட்டு இந்த நான் வெட்டி வச்ச உடனே அப்புறம் வந்து நான் எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு பிரியாணி தாளிச்சு விட்டு அப்படியே சைட்லேயே சிக்கனுக்கு வெங்காயம் கொஞ்சம் போட்டு அதை வதக்கிட்டு இருந்தேன். அப்புறம் அதை சில்லி கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன். தம்பி கேட்டதுனால அவனுக்கு கொஞ்சம் சில்லி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சில்லி அவனுக்கு கொஞ்சம் போட்டு அது கலந்து வச்சுட்டு அப்படியே நடுவில் போனால் நான் டக்கு டக்குன்னு போய் செஞ்சுட்டேன். கொஞ்சம் டைம் ரொம்ப ஆனாலும் நானும் கோயிலுக்கு போய்ட்டு சாமி கும்பிட்டு வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகி போச்சு.
இந்த பக்கம் இது வெந்துட்டு இருக்கு.
அப்புறம் வந்து சாப்பாடு செய்ய ஆரம்பித்தேன். அப்புறம் சீக்கிரம் செஞ்சுட்டோம். நல்லாவே வந்து இருந்துச்சு, சாப்பிட்டோம். அட் அன் டைமில் இந்த பக்கமும் பார்த்துக்கிட்டு இந்த பக்கமும் பார்த்துக்கிட்டு போதும் போதும், தண்ணி இருக்கட்டும். உப்பு மட்டும் கலர் கொடுக்கும், கொஞ்சம் காரம் பாதி மசாலா நம்ம எடுத்து இதில் போட்டுக்கலாம்.
இருக்கா?
இல்லை இருக்கு.
பிரியாணிக்கு நல்லா கிரேவி வெந்துருச்சு. நான் ஒரு அஞ்சு நிமிஷம் இதானவாட்டி எனக்கு வந்து தண்ணி அளந்து வச்சுக்கலாம். அப்புறம் சிக்கனுக்கு மசாலா போட்டேன், அது கொஞ்சம் நல்லா வேகட்டும். இப்போ நான் தண்ணி அளந்து எடுத்துட்டேன். ஒன்றரை டம்ளர் போட்டிருக்கேன். அதில் நான் மூணு டம்ளர் அளந்து ஊற்றிருக்கேன். அதில் ஊற்றிக்கலாம். போதும். சுந்தர் கொட்ட மாட்டேங்குது. ஸ்பூன் இல்லை, வேறு
வைக்கணும். இது வந்து நம்ம சில்லிக்கு வந்து பிசைஞ்சு வச்சிட்டோம். இப்போ வந்து சுடணும்.
எல்லாம் நம்ம ரெடி பண்ணிட்டோம். கொண்டு போய் பாதி வச்சாச்சு. நம்ம சில்லியை இப்போ கடைசியாக பொரிச்சிட்டு இருக்கலாம். இதை கொண்டு போய் வச்சுட்டு நம்ம போடலாம்.
அப்புறம் வந்து முட்டை பெப்பர் ரெடிங்க. அப்புறம் வந்து சில்லி, அப்புறம் வந்து சிக்கன் கிரேவி. என்ன சிரிச்சுட்டே இருக்கிறீங்க?
நம்ம எல்லாம் சப் ஐட்டமும் செஞ்சாச்சு. இப்போ செஞ்சுட்டு இப்போ நான் ஒன்றா எடுத்து வச்சிட்ருக்கிறேன். நான் எடுத்து வைக்க வைக்கவே எங்கள் பாப்பா வேறு சிரிச்சிட்டே இருக்கிறான் நான் சொல்கிறதுனால. அதுக்கப்புறம் டிஸ்கஷனாக நல்லா சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சாப்பிட செம்ம டேஸ்ட்டாக. நம்ம கொஞ்சம் லேட்டாக இருந்தாலும் சீக்கிரமே நல்லா டக்குன்னு செஞ்சாச்சு. நல்லாவே இருந்துச்சு எல்லாமே. நானும் சாப்பிட்டு பார்த்து நல்லா இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Bye friends.